بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 75வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை இங்கே கொஞ்சம் நினைவூட்டி காட்டுகிறான். குர்ஆன் ஷரீஃபிலே 25 நபிமார்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் சிலருடைய வரலாறுகள் மாத்திரமே குர்ஆனிலே கிட்டத்தட்ட 4 நபிமார்களுடைய வரலாறுகள் அதிகமாக இருக்கிறது. சில நபிமார்களுடைய வரலாறு ஒரு அரை பக்கத்திலும், சில நபிமார்களுடைய வரலாறு ஓரிரு வரிகளிலும் சொல்லி முடிக்கப்படுகிறது. வரலாறு என்று சொல்வதை விட அவர்களை பற்றி நினைவு கூறப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் குர்ஆன் ஷரீஃபிலே கிட்டத்தட்ட 130 இடங்களில் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் கோடிட்டு குறிப்பிட்டு காட்டுகிறான். பல இடங்களில் அவருடைய வரலாறை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்து அல்லாஹ் அறிவிக்கிறான். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததிலிருந்து பல கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். பிறக்கிற பொழுது கூட ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. சூனியக்காரன் சொல்கிறான் ஃபிரௌனிடத்திலே, ஒரு குழந்தை பெற இருக்கிறது, அதன் மூலமாக உன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்கே ஆபத்து வரப்போகிறது என்று சொன்ன பொழுது அவன் கண்ட கனவிற்கான விளக்கமாக இதை அவன் கேள்விப்பட்ட பொழுது ஒரு வருடம் பிறக்கக்கூடிய ஆண் மகனையெல்லாம் கொலை செய்யக்கூடிய ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட இக்கட்டான ஆண் பிள்ளைகளை கொலை செய்யப்படக்கூடிய அந்த ஆண்டில் ஒரு வருடம் விட்டு விடுவான், ஒருவன் கொலை செய்வான். கொலை செய்யப்படக்கூடிய ஒரு ஆண்டில் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம்களை பிறக்க வைத்து அதையே ஒரு சேலஞ்சாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனிடத்திலே மூசா நபியை வளரச் செய்து, அதற்கு பிறகு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அங்கிருந்து ஹிஜ்ரத்து செய்து பல கட்டங்களில் பல சோதனைகளை அவர்கள் எதிர்கொண்டார்கள். பனி இஸ்ரவேலர்களோடு இருந்தார்கள். அதே போன்று பனி இஸ்ரவேலர்களோடு பல கஷ்டங்களை நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அனுபவித்தார்கள். அதே போன்று ஃபிரௌனை எதிர்த்து நின்றார்கள். ஃபிரௌனிடத்திலே அல்லாஹ் ஒருவன் என்ற ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பல வரலாறுகளில் பல கோணங்களில் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறைத்தான் கொஞ்சம் நினைவுபடுத்தி காட்டுகிறான். எங்கே ஃபிரௌனிடத்தில் சென்ற அந்த வரலாறு. சும்ம பாத்னா மிம்பாதி மூசா வ ஹாரூன இலா ஃபிரௌன வமலஇ பி ஆயாத்தினா. பிறகு நாம் அவர்களுக்கு பின்னால் முன்னால் சென்ற அந்த நபிமார்களுக்கு பின்பாக மூசாவையும் ஹாரூனையும் ஃபிரௌனின் பாலும் அவனுடைய கூட்டத்தின் பாலும் நாம் அனுப்பினோம் நம்முடைய தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு. ஃபஸ்தக்பரு, அவர்கள் பெருமை அடித்தார்கள். ஒக்கானு கௌமம் முஜ்ரிமீன், பாவம் செய்யக்கூடிய கூட்டமாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். பலம்மா ஜாஹுமுல் ஹக்குமின் இந்தினா, நம்மிடத்திலிருந்து தெளிவான அந்த அத்தாட்சி உண்மை இடத்தில் வந்த பொழுது காலு இன் ஹாதா லசிஹ்ரும் முபீன், நிச்சயமாக இது தெளிவான சூனியம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், அத்தகூலூன லில் ஹக்கில் அம்மா ஜாக்கும் அசிஹ்ருன் ஹாதா, உங்களிடத்தில் சத்தியம் வந்த பொழுது இதை நீங்கள் சூனியம் என்று சொல்வீர்களா? வலா இஃப்லிஹு சாஹிரூன், சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், காலு அஜீத்தனாலி தல்ஃபித்தனா அம்மா வஜதுனாலி ஆபானா, என்னுடைய ஆபாக்கள் எதில் இருந்தார்களோ அவர்கள் எதை அவரிடத்தில் நாங்கள் எதை பெற்றுக்கொண்டோமோ அதிலிருந்து எங்களை திருப்புவதற்காக வேண்டி நீங்கள் இடத்தில் வந்திருக்கிறீர்களா? மூசாவையும் பார்த்து ஹாரூன் நபியையும் பார்த்து கேட்டார்கள். வத்தகூன லக்குமல் கிப்ரியாவு ஃபில் அர்த், இந்த பூமியிலே உங்கள் இருவருக்கும் பெருமை வர வேண்டும், உங்கள் இருவருக்கும் பதவி அதே போன்ற ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்று நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்களா என்று விரும்புகிறீர்களா? உமா நஹனு லக்குமா பிமுஃமினீன், உங்கள் இருவரையும் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம், ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை என்று கேட்டார்கள். அதாவது எங்களுடைய மூதாதையர்கள் நாங்கள் எந்த வழியில் கண்டோமோ அதை எங்களிடத்திலிருந்து நீங்கள் திருப்புவதற்கு நீங்கள் எங்களிடத்தில் வந்திருக்கிறீர்களா? அல்லது உங்கள் இருவருக்கும் இந்த பூமியிலே ஒரு பெருமை கிடைக்க வேண்டும், ஒரு ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேண்டும், ஒரு பெரிய பதவி வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி, அதுக்கு பிறகு ஃபிரௌன் சொன்னா, கால ஃபிரௌன், யுத்தூனி பிகுல்லி சாஹிரின் அலீம், கட்டறிந்த அனைத்து சூனியக்காரனிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று ஃபிரௌன் சொன்னான். பலம்மா ஜா சஹரத்து, சூனியக்காரர்கள் வந்த பொழுது காலலகு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்கூமா அன்தும் முல்கூம், நீங்கள் எதை போட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் அதை போடுங்கள். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சூனியக்காரர்கள் எல்லோரும் அசாவை போட்டார்கள். அவையெல்லாம் நெளியக்கூடிய பாம்பாக வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போட்ட அந்த அசா தல்கஹுமா யஃபிகூன், அவர்கள் போட்ட அனைத்தையும் அது விழுங்கிவிட்டது. பலம்மா அல்கௌ, அவர்கள் அந்த இதை போட்ட பொழுது கால மூசா மாஜி தும்பிஹி சிஹர், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் கொண்டு வந்தது சிஹர், சூனியம். இன்னல்லாஹ் சைபுத்திலுஹு, நிச்சயமாக அல்லாஹ் அந்த சூனியத்தை அழித்திருவான், பாத்திலாக்கி விடுவான். சூனியத்தில் அகப்பட்டவர்களுக்கு எல்லோரும் மந்திரிக்கக்கூடிய இந்த ஆயத்து தான். பலம்மா அல்கௌ கால மூசா மாஜி தும்பிஹி சிஹர், நீங்கள் சிகரை கொண்டு வந்திருக்கிறீர்கள், சூனியத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள், நிச்சயமா அல்லாஹ் அந்த சூனியத்தை பாத்திலாக்கி விடுவான், இல்லாமல் ஆக்கி விடுவான். இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்சிதீன், முஃப்சிதீன்களுடைய அமலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சீர் செய்ய மாட்டான். பாவிகளுடைய அமலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சீர் செய்ய மாட்டான். வயுஹிக்குல்லாஹுல் ஹக்க பி கலிமாத்திஹி, அவனுடைய வார்த்தைகளை கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையை நிலைநாட்டுவான், அது பாவிகள் வெறுத்தாலும் சரி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு மூசா நபியுடைய அந்த வரலாறை சொல்லி காட்டுகிறான். அப்ப சூனியம் என்பது, மோஜிசா என்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியது. சிஹ்ர் என்பது கெட்டவர்களுக்கு அவனுடைய கெட்ட செயல்களால் காட்டப்படுகிற ஒரு கண்கட்டி வித்தை தான் எது? சிஹ்ர் என்பது. மோஜிசாத் என்பது நபிமார்களுடைய கரங்களிலிருந்து வரக்கூடியது. சிஹ்ர் என்பது மோசமானவனுடைய கையிலிருந்து மட்டும் வெளியே வரும். அந்த சிஹ்ர் செய்யவன் ஒரு காலம் நல்லவனாக இருக்க மாட்டான், அவனும் மோசமானவனாகத்தான் இருப்பான். சிஹ்ர் செய்வதற்கு அசிங்கம் தேவைப்படும். எதையாவது நஜீஸை வச்சு தான் என்ன செய்ய முடியும், செய்யப்படும். ஆகவே சிஹ்ர் செய்யவன் நஜீசு பிடித்தவன் அசிங்கமானவனாகத்தான் இருப்பான். மோஜிசா என்பது மோஜிசாவை செய்பவர்கள் நபிமார்களாக சிறந்தவர்களாக இருப்பார்கள். மோஜிசா என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது. சிஹ்ர் என்பது ஷைத்தானிலிருந்து, ஜின்னுகளிலிருந்து, குட்டிச்சாத்தான்களிலிருந்து இதை வைத்து செய்யக்கூடியவைகள். சூனியம் அது மாதிரி இன்னொருவன் அதை விட பெரிய சாமியார் அந்த சூரியத்தை செய்ய முடியும். மோஜிசா என்பது நபிமார்கள் மாத்திரமே செய்ய முடியும். அல்லாஹ் கொடுத்த அந்த நபிமார்களுக்கு கொடுத்த அந்த வல்லமையின் மூலமாக அந்த மோஜிசாவை செய்ய முடியும். மோஜிசா எப்பொழுதும் அப்படியே இருக்கும். காலம் காலமாக அந்த மோஜிசா கியாமத் நாள் நிலைத்திருக்க முடியும்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அசா பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் முஅஜிஸாவாக அனுப்பப்பட்டது. இன்னும் அந்த முஅஜிஸா பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் சிகர் இருக்கிறதே அது பாக்கியாக இருக்காது, உடனே போயிடும். அந்த சூனியக்காரெல்லாம் பாம்பு போட்டாங்க. காலை நேரம் அந்த பாம்பு எவ்வளோ நேரம் இருந்துச்சு? கொஞ்ச நேரத்தில் அவங்க கண்ணில் மட்டும் அப்படி ஒரு நெளிஞ்சு தெரிஞ்சிச்சு, ஒரு கண் கட்டி வித்த மாதிரி அது அழிந்து விட்டது. ஆகவே நஜீசி ஷிர்கான வார்த்தைகளால் சைத்தானுடைய அந்த ஏவல்களால் இப்படி செய்யப்படுவதுதான் எது? சிகர் என்பது. ஆகவே அந்த சிகரை நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அழித்து விடுவான். இன்னல்லாஹ் சைபுத்திலுஹு, அந்த சிகரை அல்லாஹ் பாத்திலாக்கி விடுவான், அது இல்லாமல் ஆகிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இந்த ஆயத்தை நாம் ஓதுகிற பொழுது சிகரால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆயத்தை ஓதுகிற பொழுது அல்லாஹ் தாலா அந்த சிகரை இல்லாமல் ஆக்கி அவர்களை குணப்படுத்துகிறான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட சிகர் இருக்கிறதே பெரும் பாவம். அதை செய்பவன் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள், மோசமானவர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு அந்த சூனியம் செய்தவர்களோடு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த போட்டியில் ஈடுபட்டார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வென்றார்கள். அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் சஜிதாவிலே வீழ்ந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய பாடங்களை நாம் பெற வேண்டும். அத்தகைய நன்மக்களா அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.